Subscribe to my channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். புது பஸ் ஸ்டாண்டில் 5வது நடைமேடை 108வது கடை வந்து ஒரு பிள்ளைமாருக்கு இருக்கின்ற ஓனர் வந்து பிள்ளைமார். அவங்களோட கணவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால கடையை வந்து திறக்க முடியல. அப்போ நல்ல தன்னோட பையனோட ஃப்ரெண்டு மூலமாக வந்து பேசி, கடையை நீங்கள் திறக்காமல் இருக்காதீங்க, கடையை திறந்து நாங்கள் எங்களுக்கு அந்த கடைக்கு உண்டான எவ்வளோ ஒரு நாளைக்கு ஓடியதோ அதை நாங்கள் தந்துருந்தோம், நாங்கள் வாடகை நாங்கள் தந்துருந்தோம், உங்களுக்கும் நாங்கள் தந்துருந்தோம் அப்படின்னு சொல்லி நல்லவர் போல பேசி கடையை வந்து கபட நாடகம் ஆடி கடையை வாங்கிட்டு இப்போ கொஞ்ச நாளாக அந்த கடைக்கு வாடகையும் கொடுக்க மாட்டேங்காங்க. அந்த கடைக்கு உண்டான எந்த விதியும் அவங்க சொல்ல மாட்டேங்காங்க. அந்த கடைக்கு ஓனரை கூட உள்ளே விட மாட்டேங்காங்க. கேட்க போன அவங்க பையனை, அதாவது அவங்க பையன் மூலமாக தான், ஃப்ரெண்டு மூலமாக தான் போயிருக்கு. கேட்க போன அவங்க பையனையும் அடித்து தாக்கியிருக்காங்க. இதை கேட்க போன அந்த அக்கா, அந்த கடைக்கு சொந்தக்காரங்க அந்த அக்கா கேட்க போனதுக்கு, நீ பிள்ளை மாரத்தனமா, உன்னால் என்னம்மா செய்ய முடியும், நீ பிள்ளைமாரை யாருனாலும் கூட்டிட்டு வான்னு சொல்லி சாதி பெயரை சொல்லி அவங்க வந்து அந்த அக்காவை தாக்க போயிருக்காங்க. அவங்க கணவரை ஒரு வருடத்துக்கு முன்பு அவங்க கணவரை கூப்பிட்டு வச்சு உங்க கணவர் வந்து அவர் பக்கம் தான் இருக்கிற மாதிரின்னு சொல்லி ஒரு வீடியோவும் போட்டிருக்காங்க. இன்னைக்கு அந்த துர்க்கலிங்கத்துக்கு வந்து ஒன்னே ஒன்று மட்டும் நாங்கள் சொல்லிக்கிறோம், சட்டத்தை நம்புறோம், காவல்துறை எங்கிட்ட அந்த கடையை மீட்டு கொடுப்பாங்க நம்புறோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அப்பாவி மக்களை வந்து கைவிட மாட்டாங்க நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். இதை வந்து திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துருக்கோம், எஸ்பி கிட்ட சொல்லியிருக்கோம், காவல்துறை கிட்ட முறையாக நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு இந்த காவல்துறை, இந்த சட்டம் எங்களுக்கு கடையை மீட்டு கொடுக்கவில்லை என்றால் இந்த பிள்ளைமார் சமுதாயத்திற்கு இந்த அரசு வந்து எதிராக செயல்படுகிறது, அப்பாவி மக்களை சில பேர் கையவர்கள் அடக்க நினைக்கிறாங்க என்பதுதான் எங்களால் தோண முடியும். இல்லை என்றால் இதை சாதி ரீதியாக தான் நாங்கள் மூவ் பண்ணணும்னா ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கின்ற வெள்ளாளர்கள் ஒன்று சேர்ந்து இந்த கடைக்காக நாங்கள் போராட்டம் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு அப்பாவி சமுதாயம் என்பது அவன் நினைத்துட்டு இருக்கான். இது அப்பாவி சமுதாயமா இருக்கலாம். இனிமேல் இந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால், இந்த வெள்ளாளர் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் பந்தல் ராஜா மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள் நாங்கள் ஒன்று கூடுவோம். இதை இந்த அதாவது இந்த அக்கா வந்து லாயர் ஜெனி லாயர் மூலமா தான் அவங்க போயிருக்காங்க. அந்த லாயர் வந்து அவங்க வக்கீலா பார்க்கல, நாடாரா பார்க்காங்க. இப்போ அந்த அக்கா அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையை பிள்ளைமார் சமுதாயத்துக்கு எங்களுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லும்போது பந்தல் ராஜான்னு ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை மூலமா தான் எங்கிட்ட வந்திருக்காங்க. இது நாடாருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த அண்ணன் வந்து ஒரு லாயரா வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு லாயரை வந்து எந்த சமுதாயம்னாலும் பார்க்கலாம். இன்னைக்கு அதே இது எங்க கூட முக்குலத்தோர் சமுதாய லாயரும் இருக்க தான் செய்றாங்க. நாங்களும் அவங்கள நாங்க பேசிட்டு தான் இருக்கோம். அதனால இது சாதி ரீதியா அவங்க மாத்த நினைக்கிறாங்க, நாடாருக்கும் தேவருக்கும் அப்படின்ட்டு. இது கிடையவே கிடையாது. நம்பிக்கையின் பேர்ல ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு கொடுத்தது. இன்னைக்கு இதே திருநெல்வேலியில எத்தனையோ முக்குலத்தோர் சமுதாயம் நம்பிக்கையின் பேர்ல எவ்வளவு தொழில்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த துர்க்கலிங்கம் மாரி சில கேடி வேலை பார்க்கறதுனால ஒட்டுமொத்த நட்பு இங்க கெட்டு போயிருது. முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு ஒரு கெட்ட பேர் உருவாகிறது. இந்த துர்க்கலிங்கத்துக்கு ஆதரவாக முக்குலத்தோர் சமுதாயம் களம் இறங்காது என்பதுதான் என்னோட வாதம். கண்டிப்பா இறங்க மாட்டாங்க. நல்ல முக்குலத்தோர் இருக்காங்க, கண்டிப்பா அதை அவங்களுக்கு ஆதரவா இறங்க மாட்டாங்க. நாடார் வந்து வக்கீலா தான் இதுல ஆஜராயிருக்காங்க. இல்ல ரவுடிக்கு எந்த வித இதுவும் கிடையாது.
இது எவ்வளோ நாள்ல நீங்கள் கடையை மீட்டு கொடுக்கணும்னு ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
நாங்க வழக்கறிஞர் காவல் நிலையத்தில் சொன்னது ஒரு வாரத்தில் எங்களுக்கு மீட்டு தரணும். இல்லை என்றால் அதே புது பேருந்து நிலையத்தில் அதே 110 கடை முன்பு ஒட்டுமொத்த வெள்ளாள இளைஞர்களும் ஒன்று சேருவோம். இதை வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மாற்றிடக்கூடாது. அரசு வந்து உடனடியாக கவனம் செலுத்தி காவல்துறை அந்த துர்க்கலிங்கத்தை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். அந்த கடையை உரிய நபர்களான பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்த அந்த அக்காக்கு மீட்டு கொடுக்க வேண்டும்.